Thulam rasi. வேகமும் விவேகமும் மட்டுமல்ல, நியாத நிதானமும் தேவையும் பொறுமையும் நீதியும் நேர்மையும் கொண்ட தாங்கள் தான் செய்த தவறு தானே ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. தப்புன்னா தப்புன்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு டீ ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, சாதாரண ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நீதி போதனை, தியானம், பயிற்சி. அவங்கள பாருங்க, அவங்களுக்கு ஒரு வேலையை அவங்களே செய்வாங்க, வேற யாரும் தொடர மாட்டாங்க. அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வரை கடினமான கடினமான உபகரணங்கள், கஷ்டங்கள், நிவாரணங்கள், காசுல ஒரு பைசா தங்கல. உண்மையா பொய்யா சொல்லுங்க. துலாம் ராசிக்காரங்கள் இதுவரை என்ன மிச்சம் வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. வேணா டீச்சர் வேலை பார்ப்பீங்க, இல்லைன்னா எங்கேயாவது ஐடி கம்பெனில இருப்பீங்க, இல்லைன்னா வேற எக்ஸிக்யூட்டிவா இருப்பீங்க, சம்பாதிப்பீங்க. கையில ஏதாவது வீடு கட்டிருக்கீங்களா? கிடையாது. வாசல் கட்டிருக்கீங்களா? கிடையாது. வண்டி வாங்கிருக்கீங்களா? கிடையாது. வாகனம் வாங்கிருக்கீங்களா? கிடையாது. எழுதி சொல்லுவேன் நான். ஆனா இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், புத்திர பாக்கியம், தொழில் விருத்தி அடையும், வெளிநாடு போவீங்க, எல்லாமே கிடைக்கும். டியூ டு குரு பயிற்சி. நம்பர் ஒன் குரு பயிற்சி. குரு பயிற்சி உங்களுக்கு செவன்டி பர்சன்ட். சனி பயிற்சி அடுத்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் சனி பயிற்சி. துலாமுக்கு சனி பயிற்சி நைன்டி பர்சன்ட் பெனிஃபிட்டை கொடுக்கும், கவலையே படாது. ஆறில் மந்தன் உங்க ராசிக்கு ஆறுல போய் சேர்ந்துட்டார். ராகு கேது பயிற்சி மத்தியமம். ராகு கேது பயிற்சி கொடுக்காது, ராகு கேது கம்மியாத்தான் கொடுக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஆக துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய விவசாய வேலைகள், உங்களுடைய ஐடி டிபார்ட்மெண்ட், உங்களுடைய பெண்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்படிலாம் பார்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இதனுடைய தாக்கங்கள் குறைஞ்சு துலாம் ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, லக்கணத்தை பார்த்துக்கோங்க, லக்கணத்தை பார்த்துக்கோங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஏற்கனவே ரிஷபம், துலாம், மகரம் எல்லாமே நல்லா இருக்குன்னு எல்லா வல்லுநரும் சொல்லியிருக்காங்க. அதே போல உங்க தசாப்தியில மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்கு சூரிய திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை சூரிய புத்தி, கடக லக்கணம் சிம்ம லக்கணமா இருந்தா கவனமாக இருக்கணும். மீதி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாமுக்கு கண்டிப்பாக காவல் தெய்வங்கள் சொர்ண காபேஸ்வர், சொர்ண கால பைரவர், ஓம் ஸ்ரீ சொர்ண கர்ஷ கர்ஷன ஆகர்ஷண கால பைரவர், அந்த பைரவர் வழிபாடு கண்டிப்பா செய்யுங்க. கால பைரவர் வழிபாடு, காக்கும் கடவுள் பெரியாண்டவர் வழிபாடு, மேல்மலையனூர் அம்பிகை, இதெல்லாம் வழிபாடு பண்ணும்போது ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும்.